நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய சேல் போஸ்ட்டில் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்துட்டிங்கன்னா ஒரு காளை கன்றோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. காளை பார்த்துட்டிங்கன்னா இன்னும் பல்லே போடலிங்க. இன்னும் பல்லு போடுறதுக்கு ஒரு 10 மாதங்கள் வந்து டைம் இருக்கிறதாக விற்பனையாளர் தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. ஒரு நல்ல ஒரு செவலை சட்டையில் நல்ல ஜம்முன்னு இருக்குதுங்க. நல்ல கறவை திறன் உள்ள தாய் மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. தற்போதைக்கு வந்து ஃபார்மில் வந்து மேட்டிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. குணத்துலேயோ மற்றபடி எந்த வித பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல குணங்க. வேணும் நினைக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா திருப்பூர் மாவட்டத்திலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி ரோடு குமாரபாளையங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா 46,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. பிடிச்சிருந்தா வேணும்னு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. நிச்சயமாக அனுசரித்து கொடுக்கலாங்கிறதும் தெரிவிச்சுக்கிறாங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.